ஒரு தேட்டில் படம் ஓடாது எந்த படமும் ஓடாது சேட்டை தானே இதெல்லாம் வரலாற்றை திருச்சி என் நிலத்தில் என் திரையரங்கு என் மண்ணில் வந்து நான் தொடர்ச்சி அப்படியே பயணங்கள் இருந்ததுனால தான் நீ ஓட்டிட்டு இருந்துட்ட வரலாற்றை எப்படி நீ தவற நீ வந்து எடுத்துக்கிட்டு வந்து வியாபாரம் பண்ணுவ அது என் நிலத்திலேயே இப்படி நான் இந்தியாவில் இருக்கிற எந்த பிற மொழி வழி மக்களை ஆந்திராவிலேயோ கர்நாடகாவிலேயோ கேரளாவிலேயோ பீகார்லேயோ வாழ்கிற மக்களை நான் ஒரு படம் இழிவா எடுத்து நீ வெளியிட விடுவியா திரையிட விட்டுருப்பீங்களா எதையும் செய்யலாம் தமிழனை கேவலப்படுத்தி தமிழனை அசிங்கப்படுத்தி தமிழன்ட்டு வியாபாரம் பண்ணிடலாம் அப்படிதான் அறுபது வருஷமா திராவிட எங்களை கேவலப்படுத்தி தமிழில் இருந்து கன்னடம் வந்ததுன்னு சொன்னதே அண்ணன் கமலஹாசன் சொன்னதே ஜெயிக்கல கன்னடர்கள் கொந்தளிக்கிறார் வரலாற்று உண்மையை பேசுனதுக்கு தமிழர்களை இழிவுபடுத்தி ஒரு படம் எடுத்து ஒரு முதலாளி கொண்டு வந்திருக்காரு ஒரு நடிகர் நடிச்சு கொண்டு வந்திருக்காரு கிங்டம்னு ஒரு படம் அதை வாங்கி வெளியிடுறது யாருன்னு பாருங்க திரையரங்கெல்லாம் யாரு எப்படி இருக்கு உனக்கு கதை இல்லையா கதை இல்லையா எடுக்கிறதுக்கு வரலாற்றை எப்படி நீ தவற நீ வந்து எடுத்துக்கிட்டு வந்து வியாபாரம் பண்ணுவ அது என் நிலத்திலேயே கேட்க நாதி இல்லைன்னு தானே இப்படி நான் இந்தியாவில் இருக்கிற எந்த பிற மொழி வழி மக்களை ஆந்திராவிலேயோ கர்நாடகாவிலேயோ கேரளாவிலேயோ பீகார்லயோ வாழுகிற மக்களை நான் ஒரு படம் இழிவா எடுத்து நீ வெளியிட விடுவிய திரையிட விட்டுருப்பீங்களா இல்ல முதலாளி வாங்குவாங்களா முதல்ல எப்படி இது யாருமே இங்க தமிழர் இல்லையா சொல்லுங்க தமிழரே இல்லையா யாருமே இல்லையா இது தமிழர்கள் திரை அரங்கில தான் ஓடுது இனத்தை விட பணம் முக்கியமா போயிடுச்சா எப்படி அவ அவமானப்படுத்தி கேவலமா எடுத்து இந்த தமிழர்கள் நாங்கெல்லாம் இலங்கையில தங்க தான் கத்துக்கிட்டு இருந்தோமா போதை பொருள் எல்லாம் கத்துக்கிட்டு இருந்தோமா சிங்களர்களுக்கு எதுவுமே செய்யல அந்த தமிழர்களை ஈழத்தமிழர்கள் அவர்கள் தான் அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க அவங்க தான் கொடுமைப்படுத்தினாங்கன்னு எழுதுனா உனக்கு வரலாறு தெரியல இல்ல எதுக்கு தோடுற எதுக்கு தோடுற மலையம் எங்க இருக்கு யாழ்ப்பாணம் எங்க இருக்கு ஈழத்தமிழ் மக்கள் வாழுகிற பகுதி இங்கே மலைய மக்கள் இந்தியா வம்சினர் கண்டின் ஊர் போய் தேயிலை தோட்ட தொழிலாளர்களா போனவங்க அவன் தங்கம் கிடத்துறான்ற அப்ப கேட்க நாதி கிடையாது உனக்கு கேட்க நாதி கிடையாது எதையும் செய்யலாம் தமிழனை கேவலப்படுத்தி தமிழனை அசிங்கப்படுத்தி தமிழன்ட்டு வியாபாரம் பண்ணிடலாம் அப்படிதான் அறுபது வருஷமா திராவிட எங்களை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி பிச்சைக்காரனாக்கி என் அடையாளத்தை நான் தமிழன் என்கிற தேசியத்தை அடையாளத்தி திராவிடங்கிறது எங்கள் அடையாளங்களை எல்லாம் திராவிட நாகரிகம் திராவிட பண்பாடு திராவிட கட்டிடக்கலை அப்படிங்கிறது அது சகித்துக்கிட்டு இருந்த அதனால அதனால எதையும் செய்யலாம் தமிழன் ஏன்னா அவனுக்கு இன உணர்வு மான உணர்வு ஒண்ணும் கிடையாது அவன் மானம் கட்டமை அதனால அந்த திமுற நீ ஆடிட்டு இந்த படத்தை கொண்டு சட்டை பண்ணிட்டு மீன இந்த நாட்டின் குடிமகனும் கடல்குள்ள சுட்டு கொண்டிருக்கான் நேத்து பதினாலு பேரை கைது பண்ணி கொண்டு அதை அதைப் துப்புள்ள அவனுக்கு ஒருத்தனுக்கு துணிவு இல்ல வரலாற்றை திரிச்சு என் நிலத்துல என் திரையரங்க என் மண்ணில் வந்து நான் தொடர்ச்சி அப்படியே பயணங்கள் இருந்ததுனாலதான் நீ ஓட்டிட்டு இருந்துட்ட ரெண்டே நாள் எடுக்கல என்ன நடக்கும் பார் ஒரு தேட்டல படம் ஓடாது எந்த படமும் ஓடாது அறிக்கை கொடுக்கிறேன் நாகரிகமா கடிதம் பணம் தேவைப்படுது என் இனத்தின் மானத்தை வித்து அப்படி என்ன தேவைப்படுது என்ன தேவைப்படுது தமிழில் இருந்து கன்னடம் வந்ததுன்னு சொன்னதே அண்ணன் கமலஹாசன் சொன்னதே ஜெயிக்கல கன்னடர்கள் கொந்தளிக்கிறார்கள் வரலாற்று உண்மைய பேசுனதுக்கு என் வரலாற்றை திருச்சி ஒருத்தையும் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கா நீ வந்து இந்த அரசு ஒண்ணு கண்டுக்கல சரி அவ்வளவு தானே உங்க கட்டுப்பாட்டுல இருக்குது உங்க கட்டுப்பாட்டு தான் இத்தனை ஆயிரம் திரையரங்கு அப்போ தான் மான ரோசம் தான் இனப்பற்று தன்மானம் உங்களுக்கு கிடையாது அப்போ ஏதாவது உண்மை இருக்கா பாரு நாங்க அங்க இருக்கிற மலையக மக்களை ஈழத்தமிழ அடிமைப்படுத்துறான் கொத்தடிமா வச்சிருந்தான் அவனுக்கு போய் முருகன் பேர் வைப்பேன் இதே ஆந்திராக்குள்ள கட்டைய வெட்ட வந்துட்டேன்ட்டு நீ சுட்டு போட்டுருந்தா இருபது பேர் இதே ஐயா சந்திரபாபு நாயுடு இன்னைக்கு முதலமைச்சராக இருக்க சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆட்சியில சுட்டு போட்டீங்க நான் வெட்ட வந்ததுக்கு மரக்கட்டையை வெட்ட வந்தான்னு உனக்கு தெரியுமா சான்று இருக்கா வெட்டும்போது பிடிச்சா வெட்டும் போது சுட்டியா என்னை அடிச்சு சித்திரது பண்ணி அதை காணொலியா எடுத்து போட்டேன் பெரிய பெரிய தடிகளை சூட்டு போட்டேன் ஒரு மரக்கட்டை அதுக்கு இருக்கிற மதிப்பு ஒரு மனிதன் உயிருக்கு இல்ல ஒரு தமிழன் உயிருக்கு மாடத்தமிழன் உயிருக்குல்ல ஒரு பயம் அந்த நிலத்துல கேட்கல ஆனா எத்தனை பேர் இருந்து சட்டமன்றம் பாராளுமன்றம் அமைச்சர் வியாபாரம் எல்லாம் செஞ்சு கொழுக்கிற நீ ஒரு மரக்கட்டையை வெட்டிட்டு வெட்டி போட்ட நீ அப்படின்னா என்ன காட்ட வர நீ வெட்ட வந்த கூலிட ஆத்தலை அண்ணன் தம்பியும் வெட்டி முதலாளி ஓடுதானே ஏன் அவனை கைது பண்ணல ஏன் கைது பண்ணல நான் வெட்ட வந்த கூலிய சுட்டு போட்டு வீரனா காட்டினிய இந்த புஷ்பா ஒன்னு ரெண்டு ரெண்டு படம் வந்து இந்த செம்மரை கட்டி வெட்டி ஏத்திரவனை கதாநாயனா நடிச்சு படம் ஓடிச்சு அப்ப என்ன பண்ண என்ன பண்ண அந்த முதலாளி நீ வளர்க்க போட்டு கைது பண்ண உனக்கு துணிவு இருந்ததா கூலி நீ வெட்டி போட்டு என்ன கண்ணா நீ வெளியில என்ன காட்டுற தமிழன் திருடன் காட்டு நினைக்கிற அதானே பொருள் அதான அர்த்தம் தமிழ் இங்க காட்ட திருடுறவங்க அப்படிதானே காட்டுற இப்ப நீ படத்தை எடுத்து எங்களுக்குள்ள நாங்க கொடுமைப்படுத்துறோம் நாங்க கஞ்சா கடத்துறோம் தங்கம் கடத்துறோம் உங்களுக்கு கொழுப்பு தானே இதா இருந்துக்கணும் இந்த தேர்தல்கள் மயிரை வச்சு போட்டு போயிருவேன் பாத்துக்க சேத்த பண்ணிட்டு அலையாத நீ ஒரு ஜனநாயக அமைப்பா நாங்க இருக்கிற வர எனக்கு ஒண்ணுமே கிடையாது எனக்கு இனமும் அதன் மானமும் எதிர்கால பாதுகாப்பான நல்வாழ்வும் தான் முக்கியம் இந்த மாதிரி சேத்தையெல்லாம் வச்ச கூடாது ஒழுங்கு மரியாதை படத்தை எடுத்துட்டு வேற படத்தை போடுங்க இங்க எல்லா பயிலும் பிடியில நன்னையோட முடியுது இந்த கூட்டம் போராட்டம்லாம் வந்து மொத்தமா ஒரு வேலையும் கிடையாது எல்லாத்தையும் நிறுத்துறான் தூக்க ஆடுறான்னு அடிச்சு விட்டுரும் பாத்துக்க சும்மா தேவையில்லாத சேட்ட தேவையில்லாதது வருத்தம் தெரிவிக்கிறது கடிதம் இப்படி லோக்கல் ஸ்டேட்ஸ் என்ன நாங்கள் என்ன இப்படி ஏதாவது ஒரு ஒரு இனக்கூட்டம் இருக்குதா இப்படி ஒரு இனக்கூட்டம் யாரையாவது நீங்க ஒரு இந்திக்காரரை தாக்கி எடுத்துட்டு படம் எடுத்து பாருங்க எல்லாம் நக்கல் அடிச்சு என் அதிகாரம் எங்ககிட்ட வெப் வெப்சீரியல் எடுக்கிறான் அவன் ஒரு படத்தை எடுக்கிறான் என்ன ஃபேமிலி ஒன்று ஒரு படத்தை எடுக்கிறான் ஃபேமிலி மேன் ஒரு படத்தை எடுக்கிறான் ஜாட்னு ஒரு படத்தை எடுக்கிறோம் வெப்சீரியல் எடுக்கிற எத்தனைக்கு சண்டை போடுறது எங்களை சீண்டி சீண்டி பாக்குற என இருக்கிற அதிகாரம் திராவிட அதிகாரம் அவன் என்னை பத்தி எங்க கவலைப்படுவா வங்க மொழிய பேசினா கோவப்படுவாப்புல முதலமைச்சர் எங்களை பேசினா அவருக்கு ஏன் கோலப்பட போறாரு எங்களுக்கு மான ரோசல்ல இருந்தா அறுபது இருபது வருஷமா போயிருச்சே போயிருச்சே தமிழை சனியன் என்றும் தமிழ் பே தமிழை காட்டுமராண்டி மொழி என்றும் தமிழ் தமிழர்கள் முட்டாள்களின் மொழி என்றும் பேசிய ஒருத்தரை தமிழ் தமிழரின் தலைவர் ஒருத்தன் சொல்லும் போது தலையாட்டிக்கிட்டு இருந்தாலும் அந்த கூட்டம் அன்னைக்கு தொடங்குச்சு இந்த இழிவு அன்னைக்கு தொடங்குச்சு எங்க வந்து நிக்குது எங்க இருந்து நிக்குது எங்களுக்கு அஞ்சு முறை ஆண்டவரே ஐயா கருணாநிதி அவர் தான் எங்களுக்கு ஆண்டவருங்கிறதும் அதுல வந்து நிக்குது